அனைவருக்கும் வணக்கம். Aathirai Tamil சேனலில் எட்டு தொகை நூல்களில் ஒன்றான அகநானூறு பற்றி பார்க்கலாம். குறிப்பு: பாடல்களின் எண்ணிக்கை வந்து நானூறு பாடல்கள் அகநானூறில். இது எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா, அகம் கூட்டல் நான்கு கூட்டல் நூறு அகநானூறு. அகநானூற்றுக்குரிய வேறு பெயர்கள் வந்து நெடுந்தொகை, அகப்பாட்டு, அகம் என்று அழைக்கப்படுவார்கள். தொகுத்தவர் வந்து மதுரை உப்பூரி குடிக்கிழார் மகனார் உருத்திர சன்மர். அகநானூற்றை தொகுப்பித்தவர் வந்து பாண்டியன் உக்கிர பெருவழுதி. அகநானூற்றுக்கு கடவுள் வாழ்த்து பாடியவர் வந்து பெருந்தேவனார், பாரதம் பாடிய பெருந்தேவனார்னு சொல்லுவாங்க. அகநானூற்றோட அடிவரையறை பதிமூணு முதல் முப்பத்தி ஒரு வரை இருக்கும். அகநானூற்றோட பிரிவுகள் வந்து மூன்று. களிற்றியானை நிறையில் நூற்றி இருபது பாடல்கள், ஒன்று டு நூற்றி இருபது. மணிமடை பவளம் நூற்றி எண்பது, நூற்றி இருபத்தி ஒன்றுலேருந்து முந்நூறு பாடல்கள் வரை இருக்கும். நித்தில கோவையிலேருந்து நூறு, முந்நூறுலேருந்து நானூறு வரை இருக்கும். இதுதான் வந்து மூன்று பிரிவுகள். இந்நூல் ஆசிரியப்பால் ஆனது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.